நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காஸ்மோஸ் பிளான்ட் வச்சு ரொம்ப நாள் ஆகுதுங்க. ஆனால் ஒரு பூ கூட வரவே இல்லை. சீசனை மாற்றி தப்பாக வச்சதுனால பூக்கள் வரலையோ என்னவோன்னு தெரியலங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி காஸ்மோஸ் விதைகளும் கொஞ்சம் சாமந்தி பூ விதைகளும் நான் ஜனவரி மாதம் போட்டிருந்தேன். காஸ்மோஸ் செடியில் ஒரு பூ கூட வளரவே இல்லைங்க. சாமந்தி செடியிலையும் ஒரு ரெண்டு மூணு செடியில் பூக்கள் வந்தது. கொஞ்சம் செடிகளை பூக்கள் வளரவே இல்லை. வெயிலுக்காக எல்லா செடிகளையுமே நான் அடர்த்தியாக வச்சுருந்தேன். இப்போ வெயில் போயிட்டு மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ரெண்டு லேயராக வச்சுருந்த செடிகளை எல்லாத்தையுமே பிரித்து இப்போ நான் வந்து அழகாக க்ளீன் பண்ணி தோட்டத்தை மாற்றி வைக்க போகிறேங்க. இந்த சங்குப்பூ கொடியும் ஹைட்டாக வளர்ந்துக்கிட்டே போகுது. பூக்களை பறிக்கவே முடியலை. அதையும் நான் கட் பண்ண போகிறேன். இந்த புரோக்கன் ஹார்ட் பிளான்ட்டும் நல்லா அழகாக கொடி வளருது. மழைக்கு இன்னும் நல்லாவே வளருங்க. எல்லாத்தையுமே கட் பண்ணி க்ரூம் பண்ணி விட போகிறேன். இனிமேல் வர வீடியோவில் தோட்டத்தை க்ளீன் பண்ணி எப்படி செட் பண்ணியிருக்குன்றதை பார்க்கலாம். தொடர்ந்து ஷார்ட்ஸை பார்த்துக்கிட்டே வாங்க. அடுத்த அடுத்த வீடியோவில் எல்லா செடிகளை பற்றியும் விவரமாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Please subscribe my channel. Thank you.